பழனி கோவிலை பற்றி புரியாதவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பழனி கோவிலின் மீது அரசியலுக்காக கை வைப்பார்கள் யாரெல்லாம் பழனி கோவில் அரசியலுக்காக கை வைத்தார்களோ அவர்கள் மண்ணோடு மண்ணாக சாய்ந்து மன்னனுடைய சரித்திரம் ஆண்டி கோளத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு விழா எடுத்து முருகபெருமானுடைய சிலையை வைத்து கல்லூரி மாணவர்களை கொண்டு வந்து செல்பி எடு அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் திமுக சனாதன தர்மம் இருக்கு போன செப்டம்பர்ல இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல சனாதன தர்மத்தை வேற இருப்போம் என்று அதே மேடையில உதயநிதி ஸ்டாலின் அதே மேடையில பாபு சனாதன தர்மத்தை வெட்டி எரிய வேண்டும் என்று பேசினார் இன்னைக்கு உச்ச உதயநிதி ஸ்டாலின் மீது வழக்கு இருக்கு அதுக்காக நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாங்க உதயநிதி ஸ்டாலின் அவரும் தன்னுடைய தரப்புக்கான பதிலை கொடுத்திருக்கிறாங்க அது நடந்து கொண்டிருக்கிற சரியாக ஒரு ஆண்டு கழித்து இன்னைக்கு அதே சனாதன தர்மம் வேண்டாம் அதை வெட்டி வீழ்த்த வேண்டும் என்று சொன்னவர்கள் முருகனுடைய பெயரை வைத்து பழனியில பால் காவடி தூக்குவதற்கு பதிலாக இது போன்ற ஒரு அரசியல் காமெடியை செய்து கொண்டிருக்கின்றான் அதையெல்லாம் தாண்டி ஆச்சரியம் என்ன உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பேசுறாங்க இது வெறும் முருகன் மாநாடு மட்டுமல்ல தமிழ் பண்பாடும் கலந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விளான் இன்னைக்கு மூச்சுக்கு முன்னூறு தரம் இவங்கெல்லாம் வந்து பெரியார் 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 சொல்றாங்க மூச்சுக்கு முன்னூறு தர திராவிட மாடல் என்றால் பெரியார் மாடல் அப்படிங்கிறான் நடந்து கொண்டிருப்பது பெரியாரனுடைய ஆட்சி இதே பெரியார் தமிழ் பண்பாட்டை பத்தி என்ன சொன்னார் உங்க எல்லோருக்குமே தெரியும் தமிழ் பண்பாடு என்றால் நம்முடைய தாய்மொழியினுடைய மூன்று புலவர் ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் தொல்காப்பியர் அவர்கள் கம்பன் அவர் இந்த மூன்று பேர்த்த பத்தி பெரியார் என்ன சொன்னார்ன்னு மட்டும் நான் படிக்கிறேங்க நீங்க கேளுங்க திருவள்ளுவர் பத்தி சொல்றார் திருவள்ளுவன் காலத்திற்கு ஏற்ற வகையில் ஆரிய கருத்திற்கு ஆதரவு கொடுக்கும் அளவில் பகுத்தறிவை பற்றி கவலைப்படாமல் நீதி குறு முறையில் தனது மத உணர்ச்சியோடு ஏதோ கூறி சென்றான் இது பெரியார் அவர்கள் ஐயன் திருவள்ளுவரை பற்றி பேசுவது பெரியார் அவர்கள் தொல்காப்பியனை பற்றி என்ன சொல்றாங்க பாருங்க தொல்காப்பியன் ஆரிய கூலி ஆரிய தர்மத்தை தமிழ் இலக்கணமாக செய்துவிட்ட மாபெரும் துரோகி பெரியார் அவர்கள் கம்பனை பற்றி என்ன பேசுறாங்க பாருங்க இன்றைய அரசியல்வாதியை போன்றவன் அது ஒண்ணுதான் கரெக்டா சொல்லியிருக்க கம்பன் இன்றைய அரசியல்வாதியை போன்றவன் அரசியல்வாதியை சரியா சொல்லிருக்காரு கம்பனை பற்றி தவறா சொல்லியிருக்காங்க முழு பொய்யன் முழு பித்தலாட்டக்காரன் இது பெரியார் அவர்கள் தமிழ் மொழியினுடைய தமிழ் பண்பாட்டினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய மூன்று புலவர்களை பற்றி சொன்ன கருத்து ஆனா இன்னைக்கு அதே திராவிட முன்னேற்ற கழகம் அந்த சித்தாந்தத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தந்தை பெரியாரனுடைய மாடல் தான் திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய திமுக இன்னைக்கு தமிழ் பண்பாடு என்கின்ற வார்த்தையை உச்சரிக்கிறான் அந்த கேவலமான ஒரு நாடகத்தை பழனி மன்னலர் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் நிச்சயமாக ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமான பார்த்து கொண்டிருக்கின்றார் தண்டனை வந்து கலாச்சாரத்தை எழுபது ஆண்டு காலமாக சீரழித்தவர்களை முழுமையாக மண்ணோடும் வேரோடும் வீழ்த்தக்கூடிய ஒரு தண்டனை தமிழ் கடவுள் முருகபெருமான் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடுக்கத்தான் போறாங்க அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அருமை சொந்தங்களே